இடும்பருக்கு திருவிழா எல்லாம் காவடி கட்டெல்லாம் முடிஞ்ச அடுத்த நாள் சைவ பெரும் படையல் போட்டு அவருக்கான பூஜையை நாங்கள் கொடுப்போம். எங்களால் முடிஞ்ச ஒரு பெரும் படையல் போட்டு சுவாமிக்கு பூஜை கொடுக்குறோம். பழனி மலையை கூட ஏறிடலாம், ஆனால் இடும்ப மலையை ஏறுறதுங்கிறது கொஞ்சம் சிரமம். நீங்கள் ஏறி அப்படியே போகும்போது அந்த மேல் படி ஏறும்போது சுவாமியோட சிரசு தெரியும். கஷ்டப்பட்டு நடந்து வந்திருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த சுவாமியோட சிரசு அந்த முகத்தை பார்க்கும்போது இந்த பாத வலியே உங்களுக்கு தெரியாது.
இடும்பர் வந்து முருகருக்கு ஒரு பாதுகாவலர் மாதிரி. அவர் ஒரு பெரிய பக்தர், முருக பக்தர். அவரை போல தான் எல்லா பக்தர்களும் எல்லா பக்தர்களும் வந்து இடும்பர் மாதிரியே நல்ல ஒரு பக்தராக இருக்கணும்.
இவனுக்கு இதை கொடுத்தா நல்லா இருக்கும்னு தெரிஞ்சு அதை கொடுப்பாப்புல. சந்தோஷங்கிறது ஒரு ஒரு நூறு பர்சன்டேஜ் சந்தோஷம்னு வச்சிங்களேன். லட்சம் தடவை நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி கொடுப்பாப்புல. இடும்ப சுவாமியை பற்றி சொல்லணும்னா, நம்ம ஒரு இக்கட்டில் எங்கேயாவது நிற்கிறோம், திக்கு தட்டு இல்லாமல் நிற்கிறோம்னு வச்சுக்கிங்களேன், முருகான் அங்கே கூப்பிட்டா சுவாமியோட வேல் முதல்ல வரும். வேலுக்கு பின்னாடியே இடும்ப சுவாமியும் வருவாப்புல. எல்லா கோயிலுமே நான் இடும்ப சுவாமி வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கார்னரில் சும்மா அப்படி கடமைக்கு வச்ச மாதிரி வச்சுருப்பாங்க, இல்லைன்னா வைக்க மாட்டாங்க. காவடி பூஜை முடிஞ்சோடனே அந்த இடும்ப சுவாமியை வந்து ஒரு பூஜை குடிச்சு கழிச்சு விட்டுருவாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. எங்கள் கோயிலில் நாலு மூர்த்தியில் ஒரு மெய் ஒரு முக்கியமான ஒரு மூர்த்தியாக அவரை நாங்கள் வச்சுருக்கோம். இடும்பருக்கு திருவிழா எல்லாம் காவடி கட்டெல்லாம் முடிஞ்ச அடுத்த நாள் இடும்பருக்கு நாங்கள் வந்து ஒரு சைவ பெரும் படையல் போட்டு அவருக்கான பூஜையை நாங்கள் கொடுப்போம். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் அவருக்கு கொடுக்குறோம். பழனியில் மிக பெருசாக கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து இங்கே சுவாமிக்கு வந்து சைவ பூஜை தான், நாங்கள் அசைவ பூஜை கிடையாதுங்க, சைவ பூஜை தான் கொடுப்போம். எங்களால் முடிஞ்ச ஒரு பெரும் படையல் போட்டு சுவாமிக்கு பூஜை கொடுக்குறோம்.
நம்ம கோயிலில் இடும்பாயுதர் இருக்கார். பெரும்பாலும் கோயில் முருக சன்னிதானத்தில் வந்து இடும்பர் வைக்கிறது நமது வழக்கம். இங்கே சாமிக்க நேரடி பார்வையில் இருக்கிறதுனால வந்து சாமிக்கு சைவ படையல் வைக்கிறாங்க. வேறு கோயிலெல்லாம் வந்து murugan சன்னிதானத்துக்கு கொஞ்சம் தள்ளி அவங்க அப்பால வச்சுருப்பாங்க. அவங்க வந்து அசைவ படையல் கொடுப்பாங்க. நமது சாமியோட நேரடி பார்வையில் இருக்கனால வந்து சாமிக்கு பெரும் படையல், சைவ பெரும் படையல் வைக்கிறாங்க. அது வந்து வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் தான். அதாவது காவடி கட்டு முடிஞ்ச அடுத்த நாள் வந்து அவருக்கு தனி சிறப்பு கொடுத்து பெரும் படையல், பெரும் பெரும் படையல்னா அதில் சாம்பார், ரசம், அன்னதானம், கூட்டுகள், அதாவது வ வடை, பொங்கல்.
அவியல் கூட்டாக இருக்கட்டும், துவரன் ஆகட்டும், நாம் டெய்லி என்னெல்லாம் நம்ம ஒரு ஒரு சாப்பாடு ஒரு படையல் ஒரு தெய்வத்துக்கு என்னென்ன கொடுக்கணும்னு ஆசைப்படுறோமோ அது எல்லாமே வைப்போம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுவாமிக்குன்னு தனியாக பிரத்யேகமாக நம்ம ரெடி பண்ணுறது, கடையிலேருந்து வாங்கிட்டு வர்றது கிடையாது. இது நம்ம நம்ம வந்து சமையல் கலைஞர்களை வச்சு நம்ம கோவிலில் ஒரு டேஸ்ட் எதுவும் பார்க்காம மடப்பள்ளியில் என்ன ஒரு முறையில் வைப்போமோ அதே முறையில் ஒரு நம்ம ஒரு சமையல் இதில் நம்ம கோவிலோட சமையல் இதில் வைப்போம்னு வச்சுக்கிங்களேன். ரொம்ப சுத்தமாக தான் செய்வோம், டேஸ்ட் எதுவும் பார்க்க மாட்டாங்க. செஞ்சு முடிச்சது உடனே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இலையெல்லாம் போட்டு நீட்டாக கவர் பண்ணி பிரசாதமாக தான் அது வந்து சுவாமிக்கு நாம் நிவேதனம் கொடுக்குறோங்கிற ஒரு முறையில் தான் நாங்கள் கொண்டு வருவோம். நீட்டாக இலையெல்லாம் விரித்து எடுத்து பாயெல்லாம் போட்டு இலையெல்லாம் விரித்து சாதம் வச்சு கூட்டுங்க அதில் கூட்டு கறி கூட்டு எல்லாமே பரப்பி அப்படி ஒரு ரெண்டு மூணு லேயராட்டு மேலே கொண்டு வந்து, அதாவது நம்ம என்ன சாப்பிடணும்னு ஆசைப்படுறோமோ எல்லாமே சாமிக்கு நம்ம படைப்போம். சாமிக்கு அதை நிவேதனமாக கொடுத்து சாமி அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டாருங்கிற ஒரு மனப்பக்குவத்தில் சரி ஓகேன்ட்டு நம்மளும் அந்த பிரசாதம் பிரசாதமாட்டு நம்ம எல்லாம் வரக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் நம்ம கொடுப்போம். கடவுள் புண்ணியத்தில் இது வரைக்கும் நமக்கு வந்து தட்டுப்பாடுங்கிறது வந்தது கிடையாது.
இடும்பர் வந்து முருகருக்கு ஒரு பாதுகாவலர் மாதிரி. அது பாதுகாவலர். அதுக்கப்புறம் அவர் ஒரு பெரிய பக்தர், முருக பக்தர். அவரை போல தான் எல்லா பக்தர்களும் எல்லா பக்தர்களும் வந்து இடும்பர் மாதிரியே நல்ல ஒரு பக்தராக இருக்கணும்னு ஆசைப்பட்டு இதுவரை இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த படையல் வந்து எதுக்குன்னா, நமக்கு வந்து விரதம் இருந்து முடித்து நாற்பத்தோரு நாள் முடிஞ்சு அவங்க ஒரு மன நிம்மதியாக விரதம் இருந்த பக்தர்கள் சாப்பிடணும். இதுக்கு முன்னாடி இருந்த இடும்பரும் விரதம் இருந்து தான் அவர் முருகருக்கு விரதம் இருந்தார். அவரும் மன திருப்தியாக சாப்பிடணும், எல்லா மக்களும் இது பண்ணி சாப்பிட்றங்கிறதுக்காண்டி போடுறதா இந்த இடும்ப படையலோட எல்லா ஒரு சாப்பாடு.
பெரும்பாலான முருகன் கோயிலில் இவரை பார்க்க முடியாது, ஏன்னா வைக்க மாட்டாங்க அவரை. இடும்ப சுவாமி பழனியில் பழனிக்கு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இடும்பங்கிறவர் எவ்வளோ ஒரு முக்கியமான, அதாவது முருகப்பெருமானோட வரலாற்றை எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரனை எப்படி நம்ம வந்து மறக்க முடியாதோ அதே மாதிரி இடும்ப சுவாமியை வந்து நம்ம வந்து விடவே முடியாது. அப்படிப்பட்ட இடும்பரோட வரலாறுங்க நிறைய பேருக்கு தெரியும். இடும்பருங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அகஸ்தியரோட ஒரு சீடர். அவர் வந்து அசுர குலத்தை சேர்ந்தவர். பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா கைலாயத்திலிருந்து ஞான பழத்துக்காக தாய் தந்தையோட வந்து கோபிச்சுக்கிட்டு தென்னகம் வரும்போது அகஸ்தியரோட அது வந்து ஒரு சூழ்ச்சியா இல்லை அவர் வந்து பெருமானுக்காக அவர் பண்ணின ஒரு திருவிளையாடலான்னு தெரில. அகஸ்தியர் வந்து என்ன பண்ணுறாரு, சக்திகிரி சிவகிரிங்கிற ஒரு ரெண்டு மலையை வந்து தன்னோட சிஷ்யன் இடும்பர இடும்பர சுவாமியை வச்சு அதை தூக்கிட்டு ஒரு இடத்துக்கு கொண்டு போக சொல்லி சொல்லிடுறாரு. இப்போ அவரும் கொண்டு கொண்டு வந்தவர் ஒரு இடத்துல அவருக்கும் கொஞ்சம் இளைப்பாறதுக்காக வேண்டி ஒரு இடத்துல வச்சுட்டு அவர் ஒரு இடத்துல படுத்து இளைப்பாடுறாரு. சுவாமி அங்கேருந்து சண்டை தாய் தந்தை கிட்ட கோச்சிட்டு வராரு இல்லையா, வந்தவர் இந்த குன்று ஒரு குன்றை பார்த்து அவருக்கு நல்லா பிடிச்சி போச்சு. இந்த ரெண்டு மலையில் ஒன்று நல்லா பிடிச்சி போச்சுன்னா அதில் கோவத்தில் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டாப்புல. இப்போ அதை தான் நாம் வந்து திருவாவினன்குடி இல்லை பழனி நாம் சொல்லி சொல்லிக்கிறோம். இடும்பர் வந்து இளைப்பாரி முடிஞ்ச அப்புறம் பழையபடியும் மலையை தூக்கும் போது அவரால் மலையை தூக்க முடியாது. என்ன இது நம்ம கொண்டு வந்த மலையை நம்மளாவே தூக்க முடியலன்னு சொல்லி பிரமிச்சு போய் அப்படி பார்க்குறாரு இப்படி பார்க்குறாரு என்னவோ பண்ணுறாரு, பெருமா சிவபெருமானை கூப்பிட்றாரு, யாரெல்லாமோ ஹெல்ப் ஒன்றும் அவரால் பண்ண முடியலை. ரொம்ப கூர்ந்து பார்க்கும்போது மலையோட மேலே பார்த்தீங்கன்னா குழந்தை ஒரு குழந்தை ஒன்று நிற்கிறத பார்க்குறாரு. அப்போ அந்த குழந்தைகிட்ட நீ யார் என்ன ஏதுன்னு கேட்குறாரு. அந்த குழந்தை பதிலே சொல்லலை. ஏன்னா அவர் பெருமான் வந்து ஆல்ரெடி வரும்போதே கோபத்தில் வந்து இங்கே நிற்கிறாரு. இடும்பருக்கு எந்த பதிலும் சொல்ல. அப்போ இடும்பருக்கு வந்து அசுர குலத்தை சேர்ந்தவன் இல்லையா, அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக கோபம் வந்துடும். ஓ அவ்வளோ கோபத்தில் கேட்குறாப்புல சாமி எதுவுமே பதில் சொல்லலை. சரி சின்ன குழந்தைங்கிறத கூட அவர் ஞானத்துக்கு வராமல் அந்த குழந்தைக்கிட்ட போருக்கு போகிறார். அவ்வளோ பெரிய idumban அசுர குலத்தை சேர்ந்த idumban வந்து சின்ன குழந்தைகிட்ட போருக்கு போகிறாப்புல. சுவாமி கோபத்தில் தன்னோட விஸ்வரூபத்தை எடுத்து இடும்பனை வதம் பண்ணுறாப்புல.
இது இதே நேரத்தில் இடு இடும்பியும் வந்து இடும்பன் கூட வந்திருப்பாங்க. இப்போ இடும்பி வந்து இப்போ அகஸ்தியர்கிட்ட போய் முறையிட்டு, நீங்கள் உங்கள் சி சிஷ்யன் தானே, நீங்கள் சொல்லி தானே மலையை கொண்டு போகிறதுக்கு வந்தாப்புல இப்படி ஆகிப்போச்சு, நீங்கள் வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அகஸ்தியர் வந்து சிவபெருமான் கிட்ட முறையிட்டு சிவபெருமான் சுவாமி கிட்ட சொல்லி சுவாமி இடும்ப சுவாமிக்கு வந்து புத்துயிர் கொடுத்து தன்னோட சிஷ்யனாட்டு அவர் ஆக்கிக்கிறாப்புல. அதை வச்சு தான் அவர் இடும்பர் வந்து அந்த காவடிங்கிறது வந்ததே அந்த ரெண்டு மலையை வச்சு தான். அவர் மலையை தோளில் சுமந்துட்டு வந்தது தான் அந்த காவடியோட தாற்பயமே. முன்னாடி காவடிங்க வந்து அப்படி தான் இருந்தது. இப்போ நிறைய காவடிங்கள், எண்ணற்ற காவடிங்க வந்துருச்சு. புஷ்ப காவடி, சூரிய காவடி, சந்தன காவடி, பன்னீர் காவடி, மலர் காவடி, அக்னி காவடி, கும்ப காவடி, கதிர் காவடின்னு நிறைய வந்துருச்சு. ஆனால் காவடியோட தாற்பயமே தோளில் அந்த க கம்பை சுமந்துட்டு ரெண்டு ரெண்டு பக்கமும் சுவாமிக்குள்ள பூஜை பொருட்களோ ஏதாவது ஒன்று நம்ம சுமந்துட்டு போகிறது தான் அந்த காவடியோட மகத்துவம். அவர் அந்த மலையை அப்படி சுமந்து வந்ததுனால கஷ்ட கஷ்டம்னு சொல்லி பெருமான் முருகப்பெருமானை யார் வந்து உள்ளன்போடு வணங்கி வர்றாங்களோ அவங்க அந்த கஷ்டத்தெல்லாம் நானே எடுத்து அந்த காவடியை நானே சுமந்து வருவேங்கிறது தான் அந்த காவடியோட தாற்பயம். இடும்ப சுவாமியோட வரலாறும் கூட. இடும்ப சுவாமியை பற்றி சொல்லணும்னா, நம்ம ஒரு இக்கட்டில் எங்கேயாவது நிற்கிறோம், திக்கு தட்டு இல்லாமல் நிற்கிறோம்னு வச்சுக்கிங்களேன், முருகான்னு அங்கே கூப்பிட்டா சுவாமியோட வேல் முதல்ல வரும். வேலுக்கு பின்னாடியே இடும்ப சுவாமியும் வருவாப்புல. கூப்பிட்ட மறு கணமே நான் வந்து நிற்கிறேங்கிற மாதிரி மேனியெல்லாம் சிலிர்க்கும். நான் அனுபவப்பட்டிருக்கேன் அதை, நான் அனுப அனுபவப்பட்டிருக்கேன். முருகான்னு கூப்பிட்டா ஒரு ஒரு பத்து செகண்டுக்குள்ளே நம்ம உடம்பு சிலிர்க்கும். நம்ம பத்திரிகையில் கூட நம்ம போட்டிருப்போம், அழைத்த மறு கணமே வந்து அருள் புரியும் புதுக்குடியிருப்பு அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவில் தான் போட்டிருப்போம். யாரை கூப்பிட்டா வர்றாங்களோ இல்லையோ, சாமி அப்படி வந்து நிற்பார். நான் நிற்கிறேன்னு ஒரு பிரச்சனைன்னு வந்து அவர் வந்து நிற்பாப்புல. இடும்ப சுவாமி கூடவே வருவார். கொடுக்கறது எல்லாமே பெஸ்ட்டாக தான் கொடுத்தாப்புல. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே கொடுக்கறத வந்து அவன் நமக்கு ஒரு விஷயம் சேரும், இவனுக்கு இதை கொடுத்தா நல்லா இருக்கும்னு தெரிஞ்சு அதை கொடுப்பாப்புல. அது சும்மாலாம் கொடுக்க மாட்டார். நம்ம அது சந்தோஷங்கிறது ஒரு ஒரு நூறு பர்சன்டேஜ் சந்தோஷம்னு வச்சிங்களேன், லட்சம் தடவை நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி உங்களுக்கு கொடுப்பாப்புல எது கொடுத்தாலும். காவல் தெய்வம்னு சொல்கிறோம் இல்லையா, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இடும்பர் வந்து முருகனுக்கு காவல் தெய்வம். இல்லவே இல்லை. இடும்பர் வந்து அவரோட சிஷ்ய புள்ள, அவரோட ஒரு பக்தன். நல்லா சொல்ல போனால் ஒரு பக்தன் தான் நம்ம சொல்லணும். அவர் வந்து ஒரு பக்தன், அவ்வளோதான். அவர் வந்து காவல் தெய்வ காவல் தெய்வம் நமக்கு தான் அவர் காவல் தெய்வம். தப்பாக நினச்சிருக்காங்க முருகப்பெருமானோட காவல் தெய்வம் தான் இடும்ப சுவாமின்னு. ஆனால் இல்லவே இல்லை. இடும்ப சுவாமி வந்து முருகனோட ஒரு நல்ல பக்தன். முதலாக அதாவது முதல் பக்தன்னே நாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருக்கு சுவாமி தனக்கு நிகராக இல்லாட்டாலும் தனக்கு பக்கத்திலேயே இடும்பமலைன்னு சொல்லி அங்கே அவருக்கு இடம் கொடுத்து ஒரு அவரோட விக்கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சிலிர்க்குதுங்க. ஒரு இருபது அடி இருக்கும் அவரோட விக்கிரகம். பிரம்மாண்டமாக நெஞ்சு நிமித்தி சுவாமி நிற்பாப்புல வரக்கூடிய. அதாவது நீங்கள் அது மலை ஏறுறது அவ்வளோ ஈஸி இல்லை. பழனி மலையை கூட ஏறிடலாம், ஆனால் இடும்ப மலையை ஏறுறதுங்கிறது கொஞ்சம் சிரமம். ஏன்னா மலை கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றமாக இருக்கும், ஏறுறது கொஞ்சம் சிரமம். நீங்கள் ஏறி அப்படியே போகும்போது அந்த மேல் படி ஏறும்போது சுவாமியோட சிரசு தெரியும். கஷ்டப்பட்டு நடந்து வந்திருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த சுவாமியோட சிரசு அந்த முகத்தை பார்க்கும்போது இந்த பாத வலியே உங்களுக்கு தெரியாது. நான் அதை நிறைய வாட்டி நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க, என்கிட்டையும் சொல்லியிருக்காங்க, நானும் அதை உணர்ந்திருக்கேன். சுவாமி பிரம்மாண்டமாக இருப்பார். ஆனால் அங்கே அவங்களுக்கு வந்து சுருட்டு கல் மாதிரிப்பட்ட அசைவ இதெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம கோவிலில் நாம் அப்படி கொடுக்கல. அவருக்கு வந்து சுத்த பூஜை, சுத்தமான சுத்த பூஜை மட்டும்தான் நாம் அங்கே கொடுக்குறோம். காவடி கட்டு டைமில் சுவாமி வந்து அப்படி நிற்பாப்புல, நான் நிற்கிறேங்கிற மாதிரி, இது என்னோட கோட்டைங்கிற மாதிரி சுவாமி வந்து நிற்பாப்புல. அவ்வளவு நல்லாயிருக்கும். முடிஞ்சால் அந்த காணொளி பார்க்குறவங்க க கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், நாகர்கோவிலேருந்து சொத்தவளை பீச் ஓரளவு நிறைய நிறைய பேருக்கு தெரியும். போகிற வழியில் தெங்கமுதூருக்கு அடுத்தது புதுக்குடியிருப்புன்னு ஒரு சின்ன கிராமத்தில், ஒரு குக்கிராமத்தில் தான் எங்கள் சுவாமி எழுந்தருளியிருக்காரு. உங்களுக்கு நீங்கள் தூரத்துலேருந்து வர முடியாதவங்க எந்த முருகன் ஆலயமாக இருந்தாலும் சரி, மனசார நினைங்க சுவாமியை, கண்டிப்பாக அனுகிரகம் பண்ணுவார்.